السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون ما تنفقوا من شيء فإن الله به عليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا مات الرجل انقطع عنه كله إلا ثلاث: صدقة وعلم ينتفع بها ورجل صالح يدعو له ولده، كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக்குக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அனலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நிலவட்டுமாக்குக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம் செய்கின்ற எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம் செய்கின்ற துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹ் தஆலா அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும், எல்லா பரக்கத்துகளையும், எல்லா நிஅமத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ந்து முஸ்லிம்களுக்கு எதிரான இல்லை முஸ்லிம்களுடைய கண்ணியத்தை, முஸ்லிம்களுடைய பாதுகாப்பை சேதமடைய செய்யும் வகையில் பல்வேறு விதமான சட்டங்களும் சட்ட திருத்த மசோதாக்களும் நிறைவேற்றப்பட்டு வருவதை நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். குறிப்பாக சமீப காலமாக ஒரு சர்ச்சைக்குள்ளாகி இருக்கின்ற இந்த வக்ஃபு திருத்த மசோதா ஆரம்ப காலத்தில் இருந்த அந்த வக்ஃபினுடைய சட்டங்கள், வக்ஃபு சொத்துகள், அதனுடைய பராமரிப்பு, அதனுடைய நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள சட்டங்களை திருத்தமாக கொண்டு வந்து பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் அதை ஒப்புதல் குழுவிற்கு அந்த சட்டம் அனுப்பப்பட்டிருப்பதை நாமெல்லாம் செய்திகள் வாயிலாக கேள்விப்பட்டிருப்போம். கிட்டத்தட்ட ஒரு 44 திருத்தங்கள் ஆரம்பத்தில் இருந்த சட்டத்தில் வக்ஃபு சொத்துகள், அது வக்ஃபு வாரியம் சம்பந்தப்பட்ட விஷயம், அதனுடைய நிர்வாகிகள், அதனுடைய தலைமை, அதனுடைய அதிகாரம், இது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு 44 திருத்தங்களை கொண்டு வந்து அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு அவர்கள் எதிர்கட்சிகளை எல்லாம் தாண்டி அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கின்ற கட்சிகள் முதற்கொண்டு எதிர்த்த அந்த எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அந்த திருத்த மசோதா ஒப்புதல் குழுவிற்கு அனுப்பப்பட்டுள்ளது. பொதுவாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு சமுதாய முஸ்லிம்களும் தாங்கள் தங்களுடைய வாழ்க்கைக்கு பின்னால் வரக்கூடிய தலைமுறையினருடைய பாதுகாப்பு, அந்த தலைமுறையினுடைய முன்னேற்றத்திற்காக வேண்டி நல்ல பல நோக்கங்களுக்காக ஏராளமான சொத்துக்களை, பொருளாதாரத்தை என்ன செஞ்சிருக்காங்கன்னா வக்ஃபு செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. நாம் இவ்வளவு பெரிய கட்டமைப்புல, இந்த உதாரணத்தை நம்ம பள்ளி எடுத்துக்கிட்டோம்னா, இவ்வளவு பெரிய கட்டமைப்புல நாம் உட்கார்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா, நமக்கு முன் சென்ற சமுதாயத்தினர்கள், முன் சென்ற தலைமுறையினுடைய தூரநோக்கு சிந்தனையினால், அவர்களுடைய கூட்டு முயற்சியினால், அவர்களுடைய வக்ஃபு என்ற சிந்தனையினால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த பள்ளிவாசல் போன்று உலகளாவிய அளவில் இது போன்ற வக்ஃபு எண்ணத்தில் ஏராளமான சொத்துகள், ஒரு பள்ளிவாசல்கள் அல்லது பள்ளிவாசல் சார்ந்திருக்கின்ற நிலங்கள் அல்லது பள்ளிவாசல் சார்ந்திருக்கின்ற கட்டிடங்கள் எதிர்கால தலைமுறையினருடைய முன்னேற்றம் பாதுகாப்பிற்காக வேண்டி செய்யப்படுகின்ற முன்னெடுக்கின்ற அந்த முன்னெடுப்புகள் தான் வக்ஃபு சொத்துகளாக உருவாகி வருகின்றன. முதன் முதல்ல ரசூல் ஸல்லல்லாஹு, இதுவரை நம்மளுடைய முன் சென்ற தலைமுறையினர் அல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து இந்த நடைமுறை இருந்திருக்கு. முதன் முதலாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் இந்த வக்ஃப் அப்படின்ற நடைமுறையை துவங்கி வைக்கின்றார்கள். மதினாவில் வாழுகின்ற அந்த காலகட்டத்தில் முகைரிகா அப்படின்ற ஒரு யூதன் அவன் என்ன செய்யறான், தன்னுடைய வாழ்நாளில் ஒரு வசியத்து, ஒரு உயிலை ஒன்று எழுதி வச்சுட்டு மௌத்தாகிறான். அது என்ன உயில் அப்படின்னு சொன்னா, நான் மரணித்ததற்கு பின்னால் என்னுடைய சொத்தாக இருக்கக்கூடிய எனக்கு சொந்தமான 7 தோட்டங்களை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு நான் வக்ஃபு செய்து விடுகிறேன், நான் என்ன செய்யறேன், அர்ப்பணிக்கின்றேன், நான் அதை தானமாக கொடுக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முகைரிகா அப்படின்ற ஒரு யூதன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நடத்தை, அவங்களுடைய பழக்க வழக்கங்களால் ஈர்க்கப்பட்டு அவன் தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் இப்படி ஒரு உயிரை எழுதி வச்சுட்டு என்ன செய்யறான்னா மௌத்தாகிறான். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைக்கு அந்த 7 தோட்டங்கள் வருகிறது. அதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுமக்கள், அதாவது அன்றைய காலத்தில் வாழ்ந்த முஸ்லிம்களுடைய மருத்துவம், முஸ்லிம்களுடைய கல்வி, முஸ்லிம்களுடைய சமூக மேம்பாட்டிற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த 7 தோட்டங்களையும் வக்ஃபு செய்தார்கள்.
அதுக்கப்புறம் அப்படியே தொடர்ந்து வருகின்றது. ஒவ்வொரு சஹாபாக்களாக தங்களிடத்தில் இருந்த சொத்துக்களை வக்ஃபு செய்ய ஆரம்பித்தார்கள். உமர் அலி அல்லாஹு தஆலா அவங்க ஹைபர் போர் யுத்தத்தில் உமர் அலி அல்லாஹு தஆலா அவங்களுக்கு ஒரு தோட்டம் ஒன்று கிடைக்குது. அந்த தோட்டத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொண்டு வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த தோட்டத்தை நான் வக்ஃபு செய்கிறேன் அப்படின்னு உமர் அலி அல்லாஹு தஆலா அவங்க தனக்கு கிடைத்த அந்த தோட்டத்தை வக்ஃபு செய்த பொழுதுதான் வக்ஃபினுடைய சட்டம் அப்படின்றது அப்ப அந்த நேரத்துல தான் ஆரம்பமாகுது. அதுக்கு முன்னாடி சொத்துகள் வக்ஃபு செய்யப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் என்ன செஞ்சாங்க, நிர்வகித்தார்கள். அதனுடைய முன்னெடுப்புகளை, இதனுடைய பாதுகாப்புகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நேரடியாக பார்த்து வந்தார்கள். எப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க தங்களுடைய தோட்டத்தை வக்ஃபு செய்ததற்கு பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சமுதாயத்தினர்களுக்கு வக்ஃபினுடைய அந்த சட்டங்களை சொல்லித் தர்றாங்க. வக்ஃபினுடைய சட்டம்னா கொடுக்கக்கூடிய அந்த நபர் அவர் என்ன செய்யலைன்னா அதை உரிமையாளராக இருப்பார். ஆனால் அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் அதற்கு அவர் வாரிசாக மாட்டார். நம்ம ஒரு சொத்தை வக்ஃபு செய்யறோம் அப்படின்னு சொன்னா அதற்கு உரிமையாளர் பெயர் வேணா நம்மள்ட்ட இருக்குமே தவிர அதன் மூலமாக பெறக்கூடிய பலன்கள் அல்லது அதன் மூலமாக வரக்கூடிய பொருளாதார ரீதியான பலன்கள் அல்லது அதை வாரிசு உரிமையாக்கக்கூடிய சட்டம் எதுவுமே என்ன செய்யாதுன்னா நமக்கு கூடாது. இதுதான் வக்ஃபினுடைய ஆரம்ப கால சட்டம். தோட்டம் வேணா உங்க பேர்ல இருக்கும், ஆனா அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் அது முஸ்லிம்களுக்கு சொந்தம். அதை நீங்கள் உங்களுடைய சந்ததிகளுக்கு அதை வாரிசாக்க முடியாது. அப்படியே தொடர்படியாக தொடர்படியாக இந்த நிலத்தின் மூலமாக வரக்கூடிய விளைச்சல், அந்த விளைச்சலின் மூலமாக வரக்கூடிய வருமானம், இது அனைத்து முஸ்லிம்களுடைய கல்வி, மருத்துவம், சமூக மேம்பாட்டிற்காக மட்டும் செலவிடப்படும் அப்படின்ற ஒரு சட்டத்தை, வக்ஃபு சட்டத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்துல முஸ்லிம்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றார்கள். அப்போ ஆரம்பமானதுதான் இந்த வக்ஃபினுடைய சட்டங்கள் எல்லாம். இன்னைக்கு உலகளாவிய அளவுல அதிகமாக சொத்துக்களை தானமாக கொடுத்தவர்கள் யாருன்னா முஸ்லிம்கள் தான். சமுதாயத்திற்காக வேண்டி, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் இது போன்ற கல்வி நிறுவனங்களுக்காக வேண்டி அதிகமாக சொத்துக்களை தானமாக கொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள் தான். இன்னொரு காலகட்டத்தில் இப்னு பத்தூத்தான்னு சொல்லக்கூடிய வரலாற்று ஆய்வாளர் அவர் உலகம் முழுக்க பயணம் செய்கின்றார். இப்னு பத்தூத்தா பயணம் செய்த அவர் தன்னுடைய வரலாற்று குறிப்புகளில் எழுதுகின்றார், உலகம் முழுக்க நான் பயணம் செய்திருக்கின்றேன். பயணம் செய்து நான் பார்த்த இடங்களில் பெரும்பாலான இடங்கள், பெரும்பாலான ஏக்கர் கணக்கிலான இடங்கள் அனைத்தும் முஸ்லிம்களால் வக்ஃபு செய்யப்பட்ட இடங்களாக இருக்கின்றது. அதில் குறிப்பாக சொல்லணும்னா திமஷ்க் அப்படின்ற ஒரு தேசம் அன்றைய காலத்துல இருந்துச்சு. அவர் சொல்றார், திமஷ்கெல்லாம் இருக்கிறதுலே அதிகமான சொத்துக்கள் வக்ஃபு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வழியாக கடந்து செல்லக்கூடிய பாதசாரிகளாக ஒரு நடைபயணத்தை மேற்கொள்ளக்கூடிய வழிபோக்கர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் முதற்கொண்டு அங்கே சொத்துக்களை தான் உரிமை கொண்டாடி கொள்ளலாம், அதிலிருந்து வரக்கூடிய விஷயங்களை தான் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கின்ற அளவிற்கு திமஷ்கலா இருக்கிறதுலே அதிகமான சொத்துகள், இன்றளவிலும் அதிகமான வக்ஃபு சொத்துகள் இருக்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டால் அது திமஷ்க் தேசம்தான்.
இப்படி உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய இந்த சூழலுக்கு மத்தியில இதே போன்றுதான் இந்தியாவில் முன் சென்ற மன்னர்களால், முன்னாடி காலம் சென்ற அந்த செல்வந்தர்களால், அவர்களால் வக்ஃப் செய்யப்பட்ட சொத்துகள் ஏராளமாக இருக்கின்றது இந்தியாவில். ஆரம்ப காலகட்டத்தில் யார் வக்ஃப் செய்யறாங்களோ வக்ஃபினுடைய அந்த சட்டங்களுடைய ஆரம்பத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது வெறும் ஏதோ ஒரு எங்கேயோ இயற்றப்படுகின்ற சட்டம் என்றோ அல்லது அந்த சட்டம் நம்மை அதனுடைய பாதிப்புகள் நம்மை வந்தடையாது என்றோ நாம் சர்வ சாதாரணமாக இந்த திருத்த மசோதாவை கடந்து சென்று விட முடியாது. இதனுடைய பின்புலத்தில் இருக்கின்ற அவர்களுடைய சூழ்ச்சி, முஸ்லிம்களை அழிப்பதற்கு, முஸ்லிம்களுடைய உரிமைகளை பறிப்பதற்கு அவர்கள் மேற்கொள்கின்ற விஷயத்தினுடைய அந்த ஆழத்தை நாம் விளங்க வேண்டும். ஆரம்ப காலத்துல வக்ஃப் செய்யப்படுகின்ற சொத்துக்களை அதனுடைய குடும்பத்தார்கள் தான் நிர்வகிப்பாங்க. நிர்வகிச்சு அதனுடைய வருமானத்தை மட்டும் என்ன செய்வாங்கன்னா வக்ஃபுல கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஆரம்பத்துல வக்ஃபு வாரியம் என்பது கிடையாது, வெறும் வக்ஃபு மட்டும்தான் இருந்துச்சு. சொத்தை வக்ஃபு செய்யக்கூடிய அந்த குடும்பத்தினர்கள் தான் நிர்வாகம் செய்வாங்க. அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை கொண்டு போய் வக்ஃபுல கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்தியா குடியரசு அடைந்ததற்கு பின்னால் கிட்டத்தட்ட 1954 அபுல் கலாம் ஆசாத்தினுடைய தலைமையில கொண்டு வரப்பட்டதுதான் இந்த வக்ஃபு வாரியம் அப்படின்னு கொண்டு வர வேண்டும். அது அரசு ரீதியான நடவடிக்கைகளை இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு 1954 ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த வக்ஃபு வாரியம். அதுல ஒரு அந்த வாரியத்துல அப்ப அமைக்கப்பட்ட சட்ட திருத்தத்துல ஒரு சில விஷயங்கள் மாற்றம் கொண்டு வரப்பட்டு 1959, அப்புறம் 1964, 1969, அதுக்கப்புறம் 1995 வரைக்கும் என்ன செஞ்சுன்னா வக்ஃபுடைய அந்த சட்டங்கள் திருத்தி அமைக்கப்பட்டு இப்ப இருக்கக்கூடிய சட்டம் 1995 திருத்தி அமைக்கப்பட்ட சட்டம் தான் இது வரைக்கும் இருக்கு. கிட்டத்தட்ட இந்தியாவில் பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவுல சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய துறை முதல் துறை ரயில்வே துறையில தான் அதிகமான சொத்துகள் இருக்குது. இரண்டாவது இந்தியாவினுடைய பாதுகாப்பு துறையிடம்தான் அதிகமான சொத்துகள் இருக்கின்றது. மூன்றாவது மிகப்பெரிய சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய துறை தான் இந்த வக்ஃபு துறை. எத்தனையோ துறைகள் இருக்கலாம், ஆனால் அதிக அளவில் சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு துறை என்னன்னா மூன்றாவது இடத்துல இருக்கிறது இந்த வக்ஃபு தான். ஏன் அவர்கள் இப்படி திருத்தத்தை, இப்படி வக்ஃபின் மீது ஏன் அவர்கள் இப்படிப்பட்ட திருத்தங்களை கொண்டு வந்து ஏன் அவர்கள் திருத்த மசோதாவை கொண்டு வர வேண்டும், அதனுடைய பின்னணி என்ன என்று ஆழமாக ஆய்வு செய்கின்ற பொழுது நிறைய விஷயங்களை இதை ஆய்வு செய்யும் பொழுதுதான் எவ்வளவு பெரிய ஒரு சூழ்ச்சி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்பதாக நம்மளுடைய கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நமக்கெல்லாம் தெரிஞ்சதுதான், இந்தியாவினுடைய மிகப்பெரிய பணக்காரனுடைய ஒரு திருமணம் நடந்துச்சு. பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் வரவழைக்கப்பட்டார்கள். மிகப்பெரிய அளவுல செலவுகள் செய்யப்பட்டு அந்த திருமணம் நடத்தப்பட்டுச்சு. அந்த திருமணம் நடைபெற்ற வீடு ஆண்டில்லான்னு சொல்லுவாங்க, அந்த வீடு இருக்குது, அது அமைந்திருக்கின்ற இடம் ஒரு இஸ்லாமிய யத்தீம் ஹானாவிற்கு சொந்தமான ஒரு இடம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த மிகப்பெரிய பிரபலத்தினுடைய திருமணம், அந்த திருமணம் நடைபெற்ற இடம் இருக்குது. அது ஒரு முஸ்லீம் யத்தீம் ஹானாவிற்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்ட இடம் தான் அந்த இடம். எங்கிருந்து இவர்கள் ஆழமாக ஆய்வு செய்து முஸ்லிம்களுடைய உரிமைகளை பறிக்க வேண்டும் என்பதாக திட்டமிடுகிறார்கள் என்பதாக நாம் முதல்ல உஷாரா இருக்கணும். இது எங்கிருந்தோ ஏதோ திடீர்னு கொண்டு வந்த மசோதா அல்ல. இதனுடைய ஒவ்வொரு இடங்களுக்கு பின்னாலும் இந்தியாவினுடைய மிகப்பெரிய சொத்துக்களை கொண்டிருக்கின்ற இந்த வக்ஃபு வாரியத்தை ஏன் அவர்கள் கையில் எடுத்து அதனுடைய நடவடிக்கைகளை தகர்த்த நினைக்கின்றார்கள் என்று நாம் ஆழமாக ஆய்வு செய்கின்ற பொழுது ஏராளமான உண்மைகள் வெளிவருகின்றது. அதே மாதிரி ஹைதராபாத்ல இப்படி பெரும் பெரும் நகரங்கள் எல்லாம் பெரிய பெரிய மல்டிநேஷனல் கம்பெனிஸ் அமைந்திருக்கின்ற இடம் எல்லாமே வக்ஃபு வாரியத்தினுடைய இடம். ஹைதராபாத்ல எடுத்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் அப்படின்ற கம்பெனி, அதே மாதிரி விப்ரோன்ற கம்பெனி, லாம்கோ அப்படின்ற மிகப்பெரிய மல்டிநேஷனல் கம்பெனிஸ், பன்னாட்டு நிறுவனங்கள் அனைத்தும் அமைந்துள்ளது வக்ஃபினுடைய இடத்தில், வக்ஃபினுடைய ஆக்கிரமிப்பு நிலத்தில். இப்ப வக்ஃபு வாரியத்தின் சம்பந்தமாக வழக்குகள் தொடரப்படுகின்ற பொழுது ஏராளமான வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அப்ப இதற்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும். எப்படி முடிவு கட்டலாம்? ஆய்வு செய்கின்ற பொழுது வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வந்தால் முஸ்லிம்கள் வக்ஃபினுடைய சொத்திற்காக வேண்டி, வக்ஃபினுடைய அந்த இடங்களுக்காக வேண்டி அவர்கள் போராடுவதற்கு தகுதியற்றவர்களாக ஆகிவிடுவார்கள். அந்த 44 திருத்தத்தை நாம படிச்சு பார்த்தோம்னா தெரியும், முழுக்க முழுக்க அந்த வக்ஃபு சம்பந்தப்பட்ட விஷயத்துல முஸ்லிம்களினுடைய உரிமைகளை பறிப்பதற்காக வேண்டி மட்டுமே கொண்டு வர சட்டம் போன்றதாக நமக்கு தெரியும். இந்த வக்ஃபினுடைய சொத்தினுடைய கணக்கு 1999 இந்தியாவில் கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி அளவிலான வக்ஃபு சொத்துகள் முஸ்லிம்களுடைய கரத்தில் இருந்தது. அதே மாதிரி 2008 ஒரு 9 வருஷம் 10 வருஷம் கழிச்சு 2008 கணக்கிடும் பொழுது 53,000 ஏக்கர் அளவிலான வக்ஃபு சொத்துகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு ஆற்றல் மிக்க, இவ்வளவு பொருளாதார பலம் படைத்த அந்த வக்ஃபு வாரியத்தை அவர்கள் சிதைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த திருத்த மசோதாக்களை அவர்கள் நிறைவேற்றுகின்றார்கள். இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட 32 வக்ஃபு வாரியம் இருக்குது. இப்போ தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சேர்க்கின்ற பொழுது இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட 32 வக்ஃபு வாரியங்கள் இருக்குது. அந்த வக்ஃபு வாரியத்தில் முதன்மையான இடம் கர்நாடகா. கர்நாடகாவினுடைய வக்ஃபு வாரியத்தில் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை சமாளிக்கின்ற அளவுக்கு 0.50% of the economy, 0.50%, அதாவது 1%க்கும் பாதி அளவில் இருக்கக்கூடிய இந்திய பொருளாதாரத்தில் வரக்கூடிய வருமானமும் அந்த கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அந்த வக்ஃபு வாரியத்தினுடைய அந்த வருமானமும் சமமான அளவில் இருக்கின்ற அளவுக்கு அந்த கர்நாடகா வக்ஃபு வாரியத்தின் மூலமாக அவ்வளவு வருமானங்கள் வருகின்றது.
கிட்டத்தட்ட 1.20 லட்சம் ஏக்கர்கள் அளவிலான சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது நிலங்களாக. அந்த ஆய்வு செய்கின்ற பொழுது நீதிபதி சச்சார் கமிட்டியினுடைய அறிக்கையை நாம் படித்து பார்த்தோம்னா, இந்த வக்ஃபு வாரியத்தினுடைய அந்த வருமானம் முழுவதுமாக முஸ்லீம்களுக்கு வெறும் 10% மட்டும் முஸ்லீம்களுக்கு கிடைத்தது என்று சொன்னார். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வக்ஃபு வாரியத்தினுடைய வருமானத்தில் ஒரு 10% மட்டும் இஸ்லாமியர்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், இஸ்லாமியர்கள் கல்வி ரீதியாக, இஸ்லாமியர்கள் மருத்துவ ரீதியாக, இஸ்லாமியர்கள் சமூக மேம்பாட்டில் எந்த ஒரு அரசினுடைய உதவியும் கிடைக்காமல் அவர்களால் முன்னேறி செல்ல முடியும். ஒரு 10% மட்டும் முஸ்லிம்களுடைய கரத்தில் கிடைக்கப்பட்டால் அரசினுடைய நிதியே தேவையில்லை. வக்ஃபு வாரியத்தினுடைய அந்த வருமானத்தில் ஒரு 10% முஸ்லிம்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், கல்வியில் சிறந்த சமுதாயமாக, மருத்துவத்தில் சிறந்த சமுதாயமாக, சமுதாய மேம்பாட்டில் சிறந்த சமுதாயமாக முஸ்லிம்கள் மாறி போவார்கள் என்கின்ற ஒரு எண்ணத்தில் தான் இது போன்ற திருத்த மசோதாக்களை இவர்கள் நிறைவேற்றுகின்றார்கள். பெரும் பெரும் நகரங்கள்ல டெல்லியில் எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட அரசு கட்டிடங்கள் வக்ஃபு வாரியத்தினுடைய இடத்துல தான் இயங்குது. அதுல குறைந்த வாடகையை கொடுக்கக்கூடிய கட்டிடங்கள், சில கட்டடங்களுக்கு வாடகையே கிடையாது. 500க்கும் மேற்பட்ட அரசு சார்ந்த கட்டிடங்கள் வக்ஃபு வாரியத்தினுடைய நிலத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. பெரும் பெரும் நகரங்களை எல்லாம் தாண்டி நமக்கு பக்கத்துல இருக்க திருச்சியினுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா தெரியும். திருச்சியில் அடங்கி இருக்கக்கூடிய நத்துகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இறைநேசர், அந்த இறைநேசனுடைய அந்த அடக்கஸ்தலத்தை சுற்றி இருக்கக்கூடிய சொத்துகள் ஏராளமான ஏக்கர் கணக்கிலான சொத்துகள் அது வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமானது. ஆரம்ப காலத்தினுடைய வரலாற்றை எடுத்து படிச்சு பார்த்தோன்னா தெரியும், குந்தவை நாச்சியார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இளவரசி அந்த நத்துகர் வலியுல்லாவினுடைய அந்த இறைநேசரனுடைய அழைப்பின்பால் ஈர்க்கப்பட்டு அந்த அவருக்காக வேண்டி ஏராளமான ஏக்கர் கணக்கிலான சொத்துக்களை வக்ஃபு செய்து விட்டார் அந்த குந்தவை நாச்சியார். இன்னைக்கு அந்த அடக்க ஸ்தலத்தை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா வக்ஃபு சொத்துக்களும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் குந்தவை நாச்சியார் ஏராளமான ஏக்கர் கணக்கில் கொடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் மதுரை ஆண்ட அந்த ராணி மங்கம்மான்னு சொல்லக்கூடிய ஒரு இளவரசி அவங்களும் ஏராளமான ஏக்கர் கணக்கிலான சொத்துக்களை அந்த நத்துகர் வலியுல்லாவுக்கு கொண்டு வந்து வக்ஃபு செய்தார்கள். இப்படி பெரும் பெரும் நகரங்களில் இஸ்லாமியர்களுடைய சொத்து, முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்துகள் ஆக்கிரமிக்கப்பட்டு அது அரசுடைமையாக்கப்பட்டு வருவதை நாம் வரலாறுகளில் பார்க்க முடிகின்றது. என்ன இதையெல்லாம் கோர்ட்ல கேஸ் போட்டு வழக்கு வாதாடுகின்ற பொழுது அவர்கள் பலம் மிக்கவர்களாக முஸ்லிம்களுக்கு சாதகமான தீர்ப்பு அமைந்து கொண்டிருக்கின்றது எல்லா வழக்குகளினுடைய பின்னணியிலும். அப்ப இதை ஒட்டுமொத்தமாக ஒடுக்குவதற்கு நேரடியாக வாக்கு அதை வழக்காடி அதை பெற்றுக்கொள்ள முடியாது என்று நினைக்கின்ற அரசு இது போன்ற திருத்த மசோதாக்களின் மூலமாக முஸ்லிம்களுடைய பலத்தை குறைக்கின்றது.
என்ன திருத்தங்கள்னா நிறைய வந்து 44 திருத்தங்கள் இருக்குது. அந்த திருத்தங்களை நாம் மேலோட்டமா படிச்சு பார்த்தோம்னா பொதுமக்களுக்கு ஏதோ நன்மை செய்வது போன்று தெரியும். முதல்ல ஆரம்பத்துல அந்த வக்ஃபினுடைய மெம்பர்களாக முஸ்லிம்கள் மட்டுமே வகிக்கக்கூடிய சட்டம் ஒன்று இருந்துச்சு. ஒரு 3 எம்பிக்கள் இருப்பாங்க, அது முஸ்லீம் எம்பிக்கள் தான் வக்ஃப் வாரியத்தில் இருப்பாங்க. அவர்கள் தான் என்ன செய்வாங்கன்னா அதனுடைய விஷயங்களை, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆய்வு செஞ்சு அறிக்கை தயார் செஞ்சு கொடுப்பாங்க. அதுல முஸ்லீம்கள் மட்டுமே இடம் பெற்றிருப்பார்கள். இப்ப இந்த திருத்த மசோதா என்ன சொல்லுதுன்னா, முஸ்லீம்கள் அல்லாதவர்களும் அந்த வக்ஃப் வாரியத்தில் இடம்பெறலாம். அப்ப எண்ணிக்கை குறைக்கப்படும் பொழுது முஸ்லீம்களுக்கு எதிரான அங்கே ஒரு பிரச்சனை எழுகின்ற பொழுது முஸ்லீம்களுடைய குரல் அங்கே மழுங்கடிக்கப்படும். இதுவரைக்கும் பெண் உறுப்பினர்களே இல்லை. ஆனா மகளிருக்கு நன்மை செய்வதாக நினைத்து அந்த வக்ஃப் வாரியத்துக்குள்ள பெண்களை உறுப்பினர்களாக சேர்க்கின்றது இந்த திருத்த மசோதா. ஆரம்பத்துல மாவட்டத்திற்கென்று வக்ஃப் வாரிய அந்த அமைப்பு இருக்கும், அவர்கள் என்ன முடிவு செஞ்சு கொடுக்குறாங்களோ அதான். ஆனா இது அப்படியே இந்த திருத்த மசோதா மாற்றி அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர், அதாவது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் என்ன டிசிஷன், என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் வக்ஃப் வாரியத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும். இதுவரை 3 தான், கிட்டத்தட்ட 11 மசோதாக்கள் நேரடியாக முஸ்லிம்களுடைய பலத்தை குறைக்கக்கூடிய மசோதாக்களாக அந்த திருத்த மசோதா நிறைவேற்றப்படுகின்றது. ஏன் இஸ்லாமியர்கள் இவ்வளவு சொத்துக்களை வக்ஃபு செய்கின்றார்கள்? முஸ்லிம்கள் சமுதாயத்தினுடைய நலன் அனைத்தையும் தாண்டி இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய விஷயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்லித் தருவான். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். அனைவருக்கும் சொத்தின் மீதான ஆசை இருக்கும், அனைவருக்கும் பொருளாதாரத்தின் மீதான ஆசை இருக்கும். ஆனால் அல்லாஹ் தஆலா இறக்கிய ஒரு வசனம் லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், எப்பொழுது உங்களுக்கு விருப்பமான பொருட்களை நீங்கள் செலவு செய்கின்றீர்களோ அப்பொழுதுதான் உங்களால் நன்மையை அடைந்து கொள்ள முடியும் என்று அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கியதன் விளைவாகத்தான் இவ்வளவு வக்ஃபு சொத்துக்கள் உலகளாவிய அளவில் உருவாகி இருக்கின்றது. இந்த வசனத்தை கேட்ட உடனே ஒவ்வொரு சஹாபாக்களும் தங்களுக்கு எது பிரியமானதாக இருந்ததோ, ஒரு சஹாபிக்கு ஒரு பேரிச்ச தோட்டம் அதிகமாக வருமானம் தரக்கூடிய தோட்டம் மிகவும் பிரியமான தோட்டமாக இருந்தது. உடனே அந்த சஹாபி அந்த தோட்டத்தை கொண்டு வந்து இறைவனுக்காக வக்ஃபு செய்தார்கள். முஸ்லிம்களை பொறுத்தவரை அவர்கள் தாங்கள் எதை பிரியப்படுகின்றார்களோ அதைத்தான் வக்ஃபு செய்வார்கள். அடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ், ஒரு மனிதன் மரணித்து விட்டான் என்று சொன்னால் 3 விஷயங்கள் அவனை பின்தொடரும் மரணித்ததற்கு பின்னால். முதலாவது விஷயம், அவன் செய்யக்கூடிய தர்மம், அந்த தர்மத்தின் மூலமாக வரக்கூடிய விஷயங்கள். ஒரு மனிதன் ஒரு சொத்தை அல்லது ஒரு பொருளாதார ரீதியாக சம்பந்தப்பட்ட விஷயத்தை இஸ்லாமிய மார்க்கத்திற்காக வக்ஃபு செய்யப்படுகின்ற பொழுது, ஒரு இடத்தை வக்ஃபு செய்கின்ற பொழுது அந்த இடத்தின் மூலமாக நடைபெறக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களுக்குமான நன்மை அவர் மரணித்ததற்கு பின்னாலும் அந்த இடத்தை கொண்டு போய் சேர்ந்து கொண்டிருக்கும்.
ஒரு மதரசாக்காக வேண்டி ஒரு கட்டடத்தை வக்ஃபு செஞ்சுட்டாரு. அந்த மதரசாவில் ஓதக்கூடிய பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் ஓதக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு நன்மை கிடைத்தாலும் அந்த நன்மை அதை வக்ஃபு செய்தவர் பல வருடங்களுக்கு முன்னால் மரணித்துக் கொண்டிருந்தாலும் மரணிச்சிட்டாலும் அவருடைய அந்த ஓதக்கூடிய நன்மை அப்படியே போய்கிட்டே இருக்கும் அவருக்கு. இந்த ஹதீஸை ஆழமாக விளங்கிய முஸ்லீம்கள் செய்த முன்னெடுப்பு தான் நாம் பார்க்கக்கூடிய இந்த வக்ஃபு சொத்துக்கள். நம்ம பள்ளிவாசல் எடுத்து நம்ம பள்ளிவாசலுடைய இடத்தை ஒரு ஆள் வக்ஃபு செஞ்சுட்டு மூத்தா இருந்தாங்கன்னா நம்ம இவ்வளவு பேர் தொழுகிறோம், இவ்வளவு பேர் குர்ஆன் ஓதுறோம், இவ்வளவு பேர் தக்பீர் தஸ்பீஹ் ஓதுறோம், எல்லா நன்மையும் அதை வக்ஃபு செய்த அந்த நண்பருக்கு அந்த நபருக்கு போய்கொண்டே இருக்கும் நன்மைகளாக. இதை ஆழமாக விளங்கிய முஸ்லீம்கள் செய்த விஷயம்தான் இந்த வக்ஃபு சொத்துகள். அடுத்ததாக அவர் பெற்ற கல்வி அவரை வந்து கொண்டிருக்கும், சேர்ந்து கொண்டிருக்கும். அடுத்ததாக துவா செய்யக்கூடிய பிள்ளைகளையாக அவர்களுடைய பிள்ளைகளை அவர் வளர்த்திருந்தார் என்று சொன்னால் அவர் செய்ய அந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய துவாக்களும் அவர்களை சென்றடைந்து கொண்டிருக்கும். இந்த திருத்த மசோதாக்களுக்கு மத்தியில் முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் கையில் எடுக்க வேண்டிய விஷயம் என்ன? நாம் இனி வரக்கூடிய தலைமுறையினர்களை இது போன்ற வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்கும் வக்ஃபு சொத்துக்களை அதிகாரப்படுத்துவதற்கும் அதை எப்படியே செயல்முறைப்படுத்தி முஸ்லிம்களுடைய நலன்களுக்காக அதை மாற்றுவதற்காக நாம் செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் என்னன்னா, முதல் விஷயம், இந்த மசோதா சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முடிந்த அளவுக்கு நம்முடைய எதிர்ப்பை நாம் தெரிவிக்க வேண்டும். சமூக வலைதளங்கள் மூலமாக குறைந்தபட்சம் அல்லாஹ் தஆலாவிடத்தில் துஆ செய்ததன் மூலமாகவாவது அவர்களுக்கான எதிர்ப்பை நாம் தெரிவிக்க வேண்டும். யா அல்லாஹ், எப்படியாவது இந்த சட்ட திருத்தங்களை முழுக்க முழுக்க முஸ்லிம்களுக்கு நலன் தரக்கூடிய சட்ட திட்டங்களை மாற்றக்கூடியவர்களாக நீ உருவாக்கிவிடு, அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடு அப்படின்னு நாம அல்லாஹ்ட்ட துஆ செய்யணும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, அஃலலுல் ஜிஹாதி, போர் செய்யறதே சிறந்தது மார்க்கத்துல. ஆனா அந்த செய்யக்கூடிய போர்கள்ல சிறந்த போர் எதுன்னு சொன்னா கலிமத்துல் ஹக்கி இந்த சுல்தானின் ஜாஹிர். ஒரு அநீதமான ஆட்சியாளர் இருக்கின்ற பொழுது அவனிடத்தில் சென்று நீங்கள் உண்மையான விஷயத்தை எடுத்துரைப்பது இருக்கின்றது, இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய ஜிஹாதுகளில் சிறந்த ஜிஹாது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது போன்ற அநீதமான ஆட்சியாளர்கள் உருவாகின்ற பொழுது நம்மால் முடிந்தவரை நம்மளுடைய எதிர்ப்பை அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாம் கடமைப்பட்டுள்ளோம். குறைந்தபட்சம் அல்லாஹ் தஆலாட்ட துஆ செய்யணும். நாம இது எங்கோ நடைபெறதில்லை, நாளை நம்முடைய பகுதியில் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் அடுத்த தலைமுறையினரை பாதுகாப்பதற்காக வேண்டி இறைவனிடத்தில் நாம் கரமேந்தி துஆ செய்ய வேண்டும். அடுத்ததாக சமுதாயத்தில் இன்னைக்கு இல்லாத ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அதிகார மையத்துல ஆட்சி வர்க்கத்துல கொண்டு போய் நம்முடைய சமுதாயத்தினர்களை நாம் உட்கார வைக்க தவறிட்டோம்.
இது போன்ற வக்ஃபு சொத்துகள் அது வழக்குகளாக வருகின்ற பொழுது அதை வாதாடக்கூடிய வழக்கறிஞர்களை எத்தனை பேர் நம்முடைய சமுதாயத்தில் நாம் உருவாக்கி இருக்கின்றோம். சமுதாயத்தினுடைய எல்லா நலவுகளுக்காகவும் வழங்கப்பட்ட விஷயங்கள் தான் அந்த வக்ஃபுகள். அதை பயன்படுத்தி நமது சமுதாயத்தில் ஆளுமைகளாக, ஆட்சியாளர்களாக, அரசு துறை அதிகாரிகளாக எத்தனை பேரை நாம் உருவாக்கி இருக்கின்றோம். இந்த வக்ஃபு சொத்து வக்ஃபு கொடுக்கப்பட்டதே அதன் நோக்கத்தில் தான். சமுதாயம் கல்வி ரீதியாக முன்னேற வேண்டும், சமுதாயம் மருத்துவ ரீதியாக முன்னேற வேண்டும், சமுதாயம் தன்னுடைய மேம்பாட்டில் அனைத்து துறைகளையும் முன்னேற வேண்டும் என்று கொடுக்கப்பட்ட அந்த வக்ஃபை பாதுகாப்பதற்காக வேண்டி நாம் எடுத்த முன் நடவடிக்கைகள் என்ன, அந்த விஷயத்துல நாம் கவனம் செலுத்த வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஅய்து லஹும் மஸ்ததஅது மின் குவா, உங்களுக்கு ஒரு எதிர்ப்பு வருகின்ற பொழுது, உங்களை அச்சுறுத்துகின்ற விஷயம் வருகின்ற பொழுது அதை சமாளிப்பதற்கான எல்லா விஷயங்களையும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அன்றைய காலத்தில் அல்லாஹ் தஆலா சஹாபாக்களுக்கு சொன்னார், உங்களுக்கு இப்போதைக்கு தேவை போர், அந்த போரில் நீங்கள் செல்வதற்காக வேண்டி குதிரை சவாரி செய்கின்ற அந்த விஷயத்தையும் அம்பெறுகின்ற அந்த விஷயத்தையும் நீங்கள் கையில் எடுத்து அதில் தேர்ச்சி பெற வேண்டும். அப்படி தேர்ச்சி பெறுகின்ற பொழுதுதான் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், எதிரிகளை அல்லாஹ் தஆலா தோற்கடிப்பான் என்று சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தஆலா வாக்கு கொடுத்தான். நம்முடைய காலத்துல நாம் அந்த ஆயத்தை அப்படியே யோசிச்சு பார்த்தோம்னா நம்முடைய சமுதாயம் பலமிக்க சமுதாயமாக மாற வேண்டும் என்று சொன்னால் கல்வியில் சிறந்த சமுதாயமாக, குறிப்பாக இது போன்ற விஷயங்களை எதிர்கொள்ளுகின்ற ஆளுமைகளாக, அரசு அதிகாரிகளாக, என்ன சொல்ல போனா கலெக்டர்களை, எத்தனை IAS அதிகாரிகளை உருவாக்குவதற்கு நாம் வக்ஃபு சொத்துக்களை பயன்படுத்தி இருக்கிறோம் என்பதாக சிந்தித்து பார்க்க வேண்டும். எதிர்ப்புகளை தெரிவிப்பதோடு, எதிர்ப்புகளை காட்டுவதோடு, போராட்டங்களை நடத்துவதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய சமுதாயத்தை எப்படியே பலமிக்க சமுதாயமாக மாற்றுகின்ற பொழுதுதான், மாற்றுகின்ற முயற்சியில் இறங்குகின்ற பொழுதுதான் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த சமுதாயத்தை பாதுகாப்பான எல்லா விஷயத்திலும் முன்னேறிய சமுதாயமாக மாற்றுவான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட பாதுகாப்பான எல்லா துறைகளிலும் முன்னேறிய சமுதாயமாக அல்லாஹ் தஆலா இஸ்லாமிய சமூகத்தை மாற்றி அருள் புரிவானாக. வஹத் அமான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.